ஸ்கிரிப்ட் எழுதும் போது சமையல்காரன் சமைக்கும் போது பிரிச்சுக்குவான்ல, என்ன அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்கிரிப்ட் எழுதும் போது பிரிச்சுக்குவாங்க. ஹீரோக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னா சேதனை கை தூக்கிடுவாப்புல, ஓ நான் இருக்கேன் அப்படின்ட்டு. ஹீரோயினுக்கு தம்பின்னா மாறண்ணன் கை தூக்கிடுவாப்புல, ஓ நானும் இருக்கேன்ட்டு. அந்த மாதிரி டீமில் எல்லாமே பிரிச்சுக்குவாங்க. இந்த வண்டியில் நம்ம எப்படி ஏறி உட்கார முடியும்? அப்படியும் கஷ்டப்பட்டு ஏறி சீட்டில் உட்காந்துட்டேன்.
Niharika entertainments the show people தயாரிப்பில் எஸ் பிரேமானந்த் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல். இந்த படத்திற்கு ஆஃப்ரா இசையமைத்திருக்காரு. அண்ட் இதுல Santhanam, Geethika, Selvaraghavan, GauthamVasudevMenon, Redin Kingsley மற்றும் பலர் நடித்திருக்காங்க. டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினராக நடிகர் சிலம்பரசன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு.
ஃபஸ்ட்டு சந்தானம் சார், ஒரு சின்ன கதை சொல்லிக்கிறேன் சார், உங்களுக்கே தெரியாது, இதான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன். என்னென்னா 2014இல் நான் காலேஜ் முடிச்சுட்டு சாரோட கதிர்வேலன் காதல் படம் ஷூட்டிங் சாய்பாபா காலனியில் அந்த ஒரு ட்ராவல் ஷாட் இருந்தது. நீங்களும் உதய் சாரும் பண்ணிருந்தீங்க. நான் அப்போ உட்காந்து நான் சாரை பாத்திர மாட்டேன், நான் ஒரு தடவையாவது இது பண்ணிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ உங்களை பார்க்க யாரும் விடலை சார். 11 வருஷத்துக்கு அப்புறம் கட் பண்ணால் இப்போ நான் சாரோட படத்தை நான் எடிட் பண்ணியிருக்கேன். இதோட பெரிய ஒரு ஹாப்பினஸ் எனக்கு எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ சாரோட எனக்கு என்னென்னா ஸ்க்ரீனில் எல்லாம் பார்த்துருக்கோம் சாரோட பர்ஃபார்மன்ஸு. எனக்கு இந்த படம் மூலியமாக சாரை லைவாக எப்படி அந்த ஒரு கவுண்டரோ ஒரு ஹியூமரோ லேண்ட் ஆகிறதுக்கு ஒர்க் பண்ணுறாருன்னு, ஏன்னா அவர் அவ்வளோ அவ்வளோ மெனக்கறாரு. நம்ம பார்க்குறது ஒரு 100% இருந்தால் அவரோட எஃபெக்ட் 200% இருக்கிறனால தான் அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. Sir thank you so much sir, இந்த படத்தில் எனக்கு ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் எனக்கு தெரிஞ்சு சார் வந்து எடிட்டில் எனக்கு தெரிஞ்சு எனக்கு அப்புறம் அதிகமாக படம் பார்த்தது அவராக தான் இருக்கும். அவ்வளோ தடவை பார்த்துட்டு சின்ன சின்னதாக டப்பிங்கில் இம்ப்ரூவைசேஷன் இது அதுன்னு பயங்கரமாக இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் இதில் லைக் கேஸ்ட் அண்ட் க்ரூவாகவே லைக் ரொம்ப பெரிய cast, GVM sir, Selvaraghavan sir, Nizhalgal Ravi sir, Kasthuri ma'am, Motta Rajendran அண்ணா, கீதிகா, யாஷிகா கிங்ஸ்லி, ஏன்னா சொல்லிகிட்டே போகலாம் மாறன்னா எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக வந்திருக்கு. And director Anand sir, thank you sir. ஏன்னா இவ்வளோ பெரிய படத்தை நான் என்ன நம்பி நீங்கள் கொடுத்துருக்கீங்க, thank you so much. ஏன்னா சார் நரேட் பண்ணும்போதே எனக்கு லாஸ்ட் இயர் இருக்கும் நரேஷன் கொடுக்கும்போதே எனக்கு அந்த ஹியூமர்ஸ் எல்லாமே சூப்பராக லேண்ட் ஆச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் நரேஷனில் பயங்கரமாக சிரித்தது இந்த இதுக்கு தான். அண்ட் I'm sure like நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகும். அண்ட் சாரோட ரைட்டிங் டீம், ஏன்னா சிலதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டில் இருக்கும், அது ரஷ் வருமா பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்பாட்டில் நிறையா பண்ணியிருப்பாங்க. ஸ்லாப்ஸ்டிக் காமெடி ஆகட்டும், அப்புறம் அந்த எலி காமெடி ஒன்று, அது ஸ்கிரிப்டில் வந்து ஒரு ரஃபாக தான் இருந்தது. பட் அது ஷூட் பண்ணிட்டு வரும்போது பயங்கரமாக இருக்குது. ஸோ அது எப்படி அவ்வளோ ஸ்பான்டேனியஸாக ஒர்க் பண்ணுறாருங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. Director thank you sir, thank you so much for the opportunity. And producer Kishore sir and Arya sir, sir thank you so much. ஏன்னா எனக்கு குட் நைட், லவ்வர், அப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் இது எனக்கு கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான ஒரு ஹிட் படத்தை கொடுத்துருக்கீங்க. Thank you. அப்புறம் என்னோட எடிட் டீமுக்கு லோகேஷ் அண்ட் விக்கி தேங்க்ஸ்பா. ஏன்னா நீங்கள் இல்லாமல் இந்த இவ்வளோ பெரிய படத்தை இவ்வளோ குயிக் ஸ்பேனில் ரிலீஸ் பண்ண முடியுமான்னு தெரில. ஏன்னா நான் போடுற எஃபர்ட், நான் எடிட் பண்ணிட்டு பாதி போன பிறகு மீதி எல்லாம் அவங்க தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. Thank you so much. And கண்டிப்பாக சம்மரில் தேட்டரில் போய் பாருங்கள். கண்டிப்பாக இது எனக்கு பர்சனலாக இது டபுள் டமாக்கா மேலே tourist family and DD next level. அதனால் அந்த விதத்தில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thank you, thank you so much. And Simbu sir, thank you sir. உங்களை ஒரு தடவை பார்த்துட்டேன். Thank you sir.
Next மெயினாக என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் பிரதர் ஆனந்த், அப்புறம் முருகா சேது டீம். ஆக்சுவலாக இது ரொம்ப பேஸ்லேருந்து ஆனந்த் இந்த ஐடியா சொல்லும்போதே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கான்செப்டாக இருந்தது. எங்களோட மெயின் இது நான் ஃபஸ்ட்டு கொஷின் கேட்டது, இது ஆக்சுவலாக வந்து பட்ஜெட்டாகவே ரொம்ப ஹையாக இருக்கும், எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ஃபஸ்ட் இதுவாக இருந்தது. எங்களுக்கு இப்படி ஒரு ப்ரொடக்ஷன் கிடச்சது. ஆக்சுவலாக we are very lucky. ஏன்னா நாங்கள் ஒரு க்ரூஸில் போய் லைவாக ஷூட் பண்ணியிருக்கோம். அந்த க்ரூஸ் அப்படியே ஒரு செட்டாக எரெக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பேலஸோட இன்டீரியரும் செட் போட்டு அதில் கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 rooms வந்து செட் போட்டு ஃபுல்லாக நாங்கள் ப்ளே பண்ணியிருக்கோம். ஏன்னா நார்மலாக வந்து ஆனந்தோட ரைட்டிங்கில் வந்து சீன் வந்து ஒரு ரூம்குள்ளே அந்த மாதிரி எப்பவுமே எழுத மாட்டார் அவர். அவர் ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது அப்படியே ட்ராவல் ஆகி எல்லாமே கனெக்ட் ஆகி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் தேவைப்பட்டது எங்களுக்கு. அதனால் நான் ஸ்பெஷலாக ஆக்சுவலாக வந்து ஆர்ட் டைரக்டர் மோகனுக்கு thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப நல்லா செட்டு பண்ணி கொடுத்தாரு அவர் மோகன். அதுக்கப்புறம் எல்லாமே ஆக்சுவலாக வந்து நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் இருந்தாங்க இந்த படத்தில். செல்வராகவன் சார், ஜிவிஎம் சார் எல்லாருமே ஆக்சுவலாக இப்போ ஜிவிஎம் சார் கூடலாம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப நர்வஸாக இருக்கும். ஏன்னா already he's a very big director. But ஆனால் ஒன்ஸ் அவர் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாருன்னா வந்து ஹீஸ் அ டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட்டு. டோட்டலாகவே வந்து அவர் டைரக்டர் என்ன கேட்குறாங்களோ அந்த டீமுக்கு, இப்போது என் சைட்லேருந்து ஏதாவது நம்ம ஒரு பொசிஷனிங் கொடுக்குறோம் இது பண்ணுறோன்னா அதுக்கெல்லாம் அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்தாரு GVM sir. Thanks for him also. Thanks for other artist work in this film. அப்புறம் வந்து ஆக்சுவலாக Santhanam sir is not only like ஒரு எனக்கு ஒரு அவர் ஒரு ஆர்டிஸ்டாக அப்படி இல்லாமல் is like a brother to me. நாங்கள் ட்ராவல்லெல்லாம் நிறைய நிறைய விஷயம் நாங்கள் ஷேர் பண்ணுவோம், நிறைய கைட் பண்ணுவார் அவர். ஆக்சுவலாக எனக்கு பர்சனலாகவும் சரி, அவர் is a very close friend of mine. And இந்த படம் ஆக்சுவலாக வந்து எந்த ஒரு டெக்னிக்கல் காம்ப்ரமைஸ் இல்லாமல் நல்ல கிராண்டாக நம்ம வந்து ப்ரெசென்ட் பண்ணணுன்றது தான் எங்களோட ஐடியாவாக இருந்தது. அது நாங்கள் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜாலியாக பேசலான்னு வந்தால் என் தலைவர் எஸ்டிஆரை கூட்டின்னு வந்து உட்கார வச்சுருக்கீங்க.
அவர் முன்னாடி என்ன பேசுறது? ஏன்னா அவர் கூட தான் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் ஆக்ஷனில் வேட்டை மன்னன். சார் ரொம்ப நன்றி சார், மறக்க மாட்டேன். ஏன்னா உங்கள் கை வச்சதெல்லாம் வேஸ்ட் ஆகாது, உங்கள் பேரை கொஞ்சமாவது காப்பாற்றுவேன். நம்ம ஜாலியாக ஓரமாக உட்காந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்தோம், அதை பிடுங்கிறதுக்கு ஒரு டைலாக்கு. நெல்சன் யார் அவன் நெல்சன்? ஆண்டு உன் வேலை தானே அது, முருகாவா? சரி. இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த Kishore sir, Arya sir. Arya sir உங்கள் படத்தில் நடிக்கலை, பட் உங்கள் ப்ரொடக்ஷனில் நடிக்கிறேன். Thank you. நான் வாய்ப்பு கொடுத்த ஆனந்த், சேதண்ணன், முருகா அண்ணன், இந்த டீம் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சந்தான அண்ணன் டீமில் சேரணுன்னாலே ஒரு பெரிய காம்படிஷன், அந்த வண்டியில் ஏறவே முடியாது. ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் எழுதும் போது சமையல்காரன் சமைக்கும் போது பிரிச்சுக்குவான்ல, என்ன அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்கிரிப்ட் எழுதும் போது பிரிச்சுக்குவாங்க. ஹீரோக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னா சேதண்ணன் கை தூக்கிடுவாப்புல, ஓ நான் இருக்கேன் அப்படின்ட்டு. ஹீரோயினுக்கு தம்பின்னா மாறண்ணன் கை தூக்கிடுவாப்புல, ஓ நானும் இருக்கேன்ட்டு. அந்த மாதிரி டீமில் எல்லாமே பிரிச்சுக்குவாங்க. இந்த வண்டியில் நம்ம எப்படி ஏறி உட்கார முடியும்? அப்படியும் கஷ்டப்பட்டு ஏறி சீட்டில் உட்காந்துட்டேன். ஏன்னா அண்ணன் படத்தில் நடித்தா தான் கொஞ்சம் காமெடி நல்லாயிருக்கும். இதை வச்சு இன்னும் 4-5 படம் கிடைக்கும். என்னண்ணா கரெக்ட் தானே? நம்ம பழப்பு இப்படி தானே ஓடும், வேறு வழி இல்லையே. நிழல்கள் ரவி போதுமா? சரி சரி நான் முடிச்சிடுறேன். நிழல்கள் ரவி சார், உங்களை தமிழ் சினிமா இப்போ இருக்கிற சினிமா ரொம்ப மிஸ் பண்ணிடுச்சு சார். இதுக்கப்புறம் மிஸ் பண்ண மாட்டாங்க. இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லா படத்துலையும் உங்களை போடுவாங்க. இவர் the super artist Kasthuri madam. உங்களை கேட்டாலே அந்த என்ன படம் பிரபு சார் பாட்டு ஒன்று வருமே, அந்தியில், அந்த பாட்டு தான், அந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். யாஷிகா ஆனந்த் இன்ஸ்டா குயின், நீங்கள் ஏதாவது ஃபோட்டோ போட்டுகிட்டே இருக்கீங்க, ஆட்டா நல்லா தான் இருக்குது. பாத்தியா எதுக்கோ கை, இதுக்கு தான் ஃபஸ்ட்டு கை தட்டுறாங்க. தீபக் சார் கேமராமேன் ரொம்ப நன்றி. சந்தான அண்ணன் அடுத்து தலைவன் கூட நடிக்கிறீங்க, என்ன எல்லாரும் கூடயும் நடிக்கிறீங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் நடிக்கணும், நீங்கள் நடித்தா தான் ஒரு டீம் ஒர்க் பெருசாக இருக்கும் உங்களுது. உங்கள் கூட நாங்களும் அப்படியே அப்படியே ஓரமாக வந்து நேரில் வந்து நின்று ஓடிடுவோம் நாங்கள். Thank you, நன்றி, வணக்கம்.